பிஸ்னஸில் மூணு தடவை ஃபெயிலியர். லைஃப்பில் ஃபஸ்ட்டு தடவை மூணு பிஸ்னஸ் ரன் பண்ணி மூணுலேயுமே டோட்டலாக ட்ராப் அவுட் பண்ணிட்டேன். இப்போ என்கிட்ட பிஸ்னஸ் எந்த பிஸ்னஸுமே இல்லை. மறுபடியும் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என் பேர் ஈஸ்வரன். அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி காலேஜ் முடித்தேன், பிகாம் வித் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன். முடிச்சுட்டு என்னடா பண்ணலான்னு பார்த்தா மூணு பிஸ்னஸ் சூஸ் பண்ணேன். நம்பர் ஒன் Export, ரெண்டாவது Digital Marketing அண்ட் மூணாவது லவ் கார்டு. இந்த ஒன்றுமே வேறு வேறு செக்டார். நான் பண்ண மூணு கம்பெனிலையுமே பெரிய மூணு மிஸ்டேக் பண்ணேன். ஒன்று, அதுக்கு மார்க்கெட்டிங் பண்ணலை. எல்லா பேத்துக்குமே Digital Marketing பண்ணி கொடுத்தாருன்னா ஏன் கம்பெனிக்கு நான் Digital Marketing பண்ணவே இல்லை. ரெண்டாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நான் பெரிய பெரிய கஸ்டமர் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணேனே தவிர சின்ன சின்ன கஸ்டமர்ஸை ஃபோக்கஸ் பண்ணலை. நான் பண்ண பெரிய மிஸ்டேக் அதை. ஏன் அப்படின்னா, சிறு துளியும் பெரும் வெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயம் கூட பெரிய வெள்ளமாக மாறலாம். மூணாவது மிஸ்டேக் என்னென்னா, நான் ஃபோக்கஸ் பண்ண ஆடியன்ஸ்க்கு ஒரு நெட்ஒர்க்கு நான் பில்ட் பண்ணலை. ஒரு கஸ்டமரை மட்டும் ரீச் பண்ணினா அந்த ஒரு கஸ்டமரோட முடிச்சுக்கிறேன், அவ்வளோதான். நான் பண்ண பெரிய மிஸ்டேக் அது. இதுக்கு அடுத்து நான் பிஸ்னஸ் ஜேர்னியை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து. மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.